இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யூகேஜி படிக்கும் 5 வயது சிறுமியை ஆசிரியர்கள் 2 பேர் இருட்டு அறைக்கு அழைத்து சென்று விளையாட்டு கேம் சொல்லித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி அந்த சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள். சென்னை வித்யா மந்திர் எஸ்டேன்சியா தனியார் பள்ளியில் யூகேஜி சிறுமிக்கு பாலியல் கொடுத்த 2 ஆசிரியர்கள் தற்போது போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னை கூடுவாஞ்சேரி அடுத்த வல்லாஞ்சேரியில் வித்யா மந்திர் என்ஸ்டேன்சியா தனியார் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இந்த நிலைமையில்தான் கடந்த மாதம் 23ஆம் தேதி பள்ளியில் ஆண்டு விழா நடந்தது. அப்போது யூகேஜி படிக்கும் 5 வயது சிறுமியை ஆசிரியர்கள் 2 பேர் இருட்டு அறைக்கு அழைத்து சென்று விளையாட்டு கேம் சொல்லித் தருவதாக கூறி அந்த சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார்கள். இதனால் அந்த சிறுமி சில நாட்களாக சோர்வாக இருந்துள்ளார். இதில் சந்தேகமடைந்த அவருடைய பெற்றோர் இது பற்றி சிறுமியிடம் விசாரித்தனர். அப்போது சிறுமி நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். இதை கேட்டு கடும் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பள்ளிக்கு சென்று புகார் கொடுத்தனர். ஆனால் எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் பதிலளித்த வித்யா மந்திர் என்ஸ்டேன்சியா பள்ளி முதல்வர் சங்கரி, இதெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டாம் என்று கூறி குழந்தைகள் முன்பாகவே பெற்றோர்கள் நெருக்கமாக இருப்பதால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று வாய்க்கூசாமல் பேசியிருக்கிறார். இந்த புகார் தொடர்பாக பள்ளி நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இதனையடுத்து கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தனர். அந்த புகாரை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து உடற்பயிற்சி ஆசிரியராக பணிபுரிந்து வரக்கூடிய 29 வயதான ராசையா என்பவரும் மியூசிக் ஆசிரியராக இருந்த 40 வயதான காயேஷ்குமார் என்பவரும் பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியானதை அடுத்து 2 பேரையும் போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். மேலும் கைதான 2 பேரும் இதே போல மற்ற சிறுமிகளிடம் பாலியல் தொல்லையில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்று போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.